அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பக்கத்தில் நம்ம சகோதரர் அருமையான ராவுத்தர் நைனா அவங்க இருக்காங்க. அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எதிர்பாராமல் அவங்க நல்லா போய்கிட்டு இருக்கையில பின்னாடி வந்த பைக்கு மோதி அவங்க விழுந்து கொஞ்சம் அடிபட்டு ரொம்ப உடம்பு நிலையில முடியாமல் இருந்தாங்க. அவங்க இப்போ எப்படி இருந்தாங்க, என்ன நடந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ அவங்க சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் என் ஊர் முத்துக்குடா. நான் மீன் வியாபாரம் பார்க்குறேன். நான் Thondi-க்கு பன்னெண்டு ஒன்று அன்னைக்குன்னு நண்டு கொண்டு வரையில் பின்னாடி வந்து பைக் வந்து முட்டிட்டாப்புல. அந்த விபத்தில் காயம் அடிபட்டு என்னுடைய சோல்பட்டி இது இறங்கிருச்சு சோல்ட்ரு. நான் டாக்டர் இருபது நாள் பெல்ட்டு போட்டு விட்டாரு. அந்த பெல்ட்டு போட்டு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. அப்புறம் வைத்தியர்கிட்ட புத்தியுத்தமன்ட்ட வந்து அவர் பார்த்தேன். எக்ஸ்ரே காமிச்சேன். அதுலேருந்து செராக்ஸு எக்ஸ்ரே எடுத்து காமிச்சதோட ஃபஸ்ட்டு ஒரு கட்டு போட்டாப்புல. அப்புறம் என்ன வைத்தியம் பார்த்தாங்க. இப்போ ஓரளவு நான் நல்லா நல்லபடியாக குணமோட இருக்கேன். ஒரு நேரம் எனக்கு ஒரு மாத காலமாக எனக்கு சாப்பிடோட கை வர கஷ்டமாக இருந்துச்சு. ஸ்பூன்லாம் சாப்பிட்டேன். இந்த அளவுக்கு தூக்க முடியாது, இவ்வளோ தான் என்னால் தூக்க முடிஞ்சிச்சு. இப்போ ஆண்டவன் கிருபையால ஓரளவு நல்லா தெளிவாகிருச்சு. நல்ல வைத்தியம் எனக்கு பார்த்து விட்டாப்புல.
நன்றி.